இலங்கையில் ராவணனுக்கும் ராமருக்கும் போர் நிகழ்ந்தது. ராமர் ராவண படைகளை நிர்மூலமாக்கினார். ராவணன் தன் தம்பி மயில் ராவணனை தனக்கு துணையாக இருக்க அழைத்தான். அண்ணன் அழைத்ததும் பாதாள உலகிலிருந்து இலங்கைக்கு பறந்து வந்தான் மயில் ராவணன். யார் இந்த மயில் ராவணன்? இவர் ராமாயணத்தின் நாட்டுப்புற கதைகளில் வரும் ஒரு மாயாவி அரக்கன். பாதாள உலகத்தின் அரசன் மற்றும் இலங்கை வேந்தன் ராவணனின் தம்பி. இவன் தனது தங்கையின் கணவரை கொன்று தங்கையையும் அவளின் மகனையும் சிறையில் அடைத்தவன். ராவணன் அழைத்து இலங்கைக்கு வந்த மயில் ராவணன் நகர் சிதைந்து கிடப்பதைக் கண்டு அண்ணனிடம் நடந்ததைக் கேட்டு ராமர் லக்ஷ்மணன் பற்றி அறிந்து, கவலையை விடு அண்ணா, நாம் இச்சிறுவர்களுக்காக அஞ்ச வேண்டியதில்லை, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று தைரியம் கூறினான்.
அவர்களை காளிக்கு பலி கொடுத்து மீள்வேன் எனச் சொல்லி ராம லக்ஷ்மணனை பாதாள இலங்கைக்கு கடத்திச் சென்று கொல்வேன் என்று
வந்த மயில் ராவணன் ராம லக்ஷ்மணனை கடத்திச் செல்ல திட்டமிட்டிருப்பதை தன் மகள் திரிசடை மூலமாக அறிந்த விபீஷணன் ராம லக்ஷ்மண சுக்ரீவர்களிடம் இந்த சதிச்செயலை பற்றி கூறினான். உடனே சுக்ரீவன் மயில் ராவணனை வெல்ல தகுதியானவன் வீர ஹனுமன் என முடிவு செய்து ஹனுமனை அழைத்து மயில் ராவணனை பற்றி கூறினான். அதனை கேட்டு ஆத்திரமடைந்த ஹனுமன் மயில் ராவணனை கொல்ல ஒரு திட்டம் தீட்டினான். ராம லக்ஷ்மணர்களைச் சுற்றி தன்னுடைய வாளால் உறுதியான கோட்டை ஒன்றை வானுயர அமைத்தார் ஹனுமன். தனது அரக்கர் படைகள் ஹனுமனிடம் தோற்று திரும்பியதும் தானே செல்ல முடிவெடுத்து பாதாளத்திலிருந்து பூமிக்கு வந்த மயில் ராவணன் விபீஷணன் உருக்கொண்டு ஹனுமன் அமைத்திருந்த கோட்டைக்குள் சென்று உள்ளே இருந்த ராமனையும் லக்ஷ்மணனையும் மயக்கி கடத்திச் சென்றான். தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த ஹனுமான் பாதாள லோகத்திற்குச் சென்று மயில் ராவணன் தங்கை மூலம் ரகசியங்களை அறிந்து விஸ்வரூபம் கொண்டு அரக்கர்கள் அனைவரையும் கொன்று குவித்தார். மயில் ராவணனின் தங்கை மகனான நீலமேகனை சிறையிலிருந்து மீட்டார். மயக்கத்திலிருந்த ராம லக்ஷ்மணனை மீட்டு பத்திரமாக பூமிட்டு கொண்டு சென்றார். இறுதியாக மயில் ராவணனுக்கும் ஹனுமனுக்கும் நடந்த போரில் மயில் ராவணனை கொல்வது பற்றிய ரகசியத்தை அவனது தங்கை தூரதண்டியின் உதவியால் கேட்டு அறிந்து பின் ஒரு காலால் மயில் ராவணனை மிதித்து அவனது உயிர் இருந்த விந்திய பர்வதத்திலிருந்த 5 வண்டுகளையும் எடுத்து நசுக்கிக் கொன்றான். பஞ்சபூதங்களால் மயில் ராவணனின் உயிர் பிரிந்தது. பூலோகம் மீண்டு வந்து ராம லக்ஷ்மணர்களை மயக்கம் தெளிய செய்தான். ராமருக்கும் ராவணனுடனான போர் மீண்டும் தொடங்கியது.